தமிழரின் மரபும் ஆன்மீகமும் இணையும் பயணத்திற்கு வரவேற்கிறோம் தமிழர் ஆன்மீகம் சேனலுக்கு. நான் உங்கள் மது. எல்லோருக்கும் தெரிஞ்ச பிரம்மாண்டமான கொண்டாடக்கூடிய மகா சதுர்த்தி அப்படி சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தோட வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகருக்கு பிடித்தமான மோதகம், சுண்டல், பொரி, பழங்கள் ஆகியவற்றை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. பின்னர் விநாயகர் சிலையை மூணாவது நாள் இல்லை ஐந்தாவது நாள் அன்று ஏரி, நதி, ஆறு, பெரும்பாலும் கடற்கரைகளில் மக்களால் கரைக்கப்படுகிறது. ஒரு சில மக்களால் கடல்களிலோ அல்லது ஆறுகளிலோ கரைக்க முடியாதவர்களால் வீட்டிற்குள்ளேயே பாலியில் தண்ணீர் வைத்து விநாயகர் சிலையை கரைக்கலாம். இந்த தண்ணீரை தெய்வீகத்தன்மை நிறைந்த செடிகளிலோ அல்லது மரங்களுக்கோ ஊற்றலாம். என்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்கும் தமிழர் ஆன்மீகம் சேனல் சார்பாக எங்கள் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆன்மீகம் பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள்.